தலை தோனியை என்னென்ன சொன்னீங்க? வயசாயிடுச்சு, 43 வயசாகுது, டெஸ்ட் பிளேயரு, இவர் எதுக்கு வந்து சிஎஸ்கே டீமில் இன்னும் விளையாடிக்கிட்டு இருக்காரு? போய் ஃபார்ம் ஹவுஸில் போய் மரம் நட வேண்டியதானே, அங்கே போய் வந்து மரம் நட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதானே, என்னெல்லாம் சொன்னீங்க? நேற்று மேட்ச்சில் அவர் தான் வந்து பிளேயர் ஆஃப் the match. முக்கியமான கட்டத்தில் கேப்டன்சியை கையில் எடுத்து ஃபீல்ட் செட்டப் பண்ணி நேற்று எந்த அளவுக்கு ஸ்கோர் போகாமல் கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி சூப்பரான ஒரு ரன்னர் த்ரோ விக்கெட்டை எடுத்து மேட்சையும் வந்து வின் பண்ணி கொடுத்து பிளேயர் ஆஃப் the match அவருக்கு கொடுத்த போதும் அவர் வந்து கேட்குறாரு, எனக்கு ஏன் வந்து பிளேயர் ஆஃப் the match கொடுத்தீங்க? என்னை விட வந்து டீமில் நூர் அகமது வந்து சிறப்பாக வந்து 4 ஓவருக்கு வந்து 13 ரன்னு மட்டும்தான் கொடுத்தாரு, அவருக்கு நீங்கள் கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்ற ஒரு சொன்ன மனுஷன் அவரை போய் நீங்கள் செல்ஃபிஷு, சுயநலம், லாஸ்ட் மட்டும் இறங்கி இவர் மட்டும் 2 சிக்ஸ் விட்டுட்டு போயிடுவார் அப்படின்லாம் எப்படா உங்களுக்கு பேச தோணுது? இதில் வந்து வேற எவனாவது பேசினா கூட நான் ஏற்றுப்பேன், சரியா ஓகேன்னு சொல்லிட்டு போகலாம். இதை வந்து சிஎஸ்கே டீமில் இருக்கிறவன அந்த ஃபேன்ஸே வந்து இந்த மாதிரி வந்து தோனியை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்களா, துரோகிங்கடா நீங்களாம், பச்சை துரோகிங்க நீங்கள். இந்த கட்டப்பா வந்து பாகுபலி படத்தில் முதுகுல குத்துவான் தெரியுமா, அந்த மாதிரி ஆள் நீங்கள். இந்த சீசன் வந்து சிஎஸ்கே கப் அடித்தாலும் சரி அடிக்கலனாலும் சரி எனக்கு கவலையே கிடையாது. தோனியை நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். சிஎஸ்கே டீமுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா வந்து எந்த டீமாக இருந்தாலும் எல்லா வருஷமும் வந்து தொடர்ந்து வின் பண்ணவே முடியாது. ஒரு வருஷம் வின் வரும், லூஸ் வரும், ஏதோ ஒரு குறை இருந்துக்கிட்டு தான் செய்யும். அதெல்லாம் வந்து கடந்து போகிறது தான். ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் அதுதான் வந்து நிதர்சனம். ஸோ அதுக்காக வந்து நமக்கு பிடிச்சவங்க வந்து ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக வந்து நம்ம அவங்கள வந்து வெறுத்துட முடியாது, சரியா? அந்த மாதிரி தான். ஆனால் நீங்கள் கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறீங்க பார்த்தீங்களா, உங்களெல்லாம் வந்து எதுலேயுமே சேர்த்துக்க முடியாதுடா.